Hi friends, welcome back to Abi Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஃபோர்த்து டே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ஆறு டு ஏழு வந்து சுக்கரஹோர சுக்கரஹோர டைமில் வந்து நம்ம முருகனுக்கு வெற்றிலை தீபம் போட்டோம்னா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ வெற்றிலை தீபம் போடுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். நாலாவது நாள் நாலாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை மு நல்லபடியாக முடிச்சாச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால முருகருக்கு வெற்றிலை தீபம் போடுறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அதுவும் சேர்த்தே பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால சுக்கரஹோர டைம் வந்து ஆறு டு ஏழு காலையில், மதியானத்துக்கு வந்து ஒன்று டு ரெண்டு, நைட்டுக்கு வந்து எட்டு டு ஒம்பது, இந்த மூன்று மணி நேரம் தான் நம்ம சுக்கரஹோர நேரம்னு சொல்லுவோம். அந்த டைமில் நம்ம முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம என்ன நினச்சி வேண்டுனாலும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் காலையிலேயே ஆறு டு ஏழு பண்ணிடலாம் அப்படி இந்த பிரம்ம முகூர்த்தம் பூஜை முடிச்சுட்டு அப்படியே இதுக்கும் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முருகரோட ஃபோட்டோவை எடுத்து அதை தொடச்சி கழுவி தொடச்சிட்டு அவங்களுக்கு சந்தன குங்குமம் சுற்றி வச்சுட்டு கீழே தரையில் அப்படியே ஃபோட்டோ டேரெக்டாக வைக்கக்கூடாது அவங்கள அப்படிங்கிறதுனால ஒரு இலை வாழை இலை தான் விரிச்சிருக்கணும். நான் வாழை இலை வாங்க மறந்துட்டேன். அதனால் வீட்டில் இருக்கிற அந்த பேப்பர் இலையிலேயே தான் வச்சேன். ஆனால் அப்படி வைக்கக்கூடாது, நேரடியாக கீழே வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் வால் அந்த பேப்பர் இலையை வச்சு அதுக்கு மேலே ஃபோட்டோ வச்சுருந்தேன். நீங்கள் வந்து அந்த மாதிரி வைக்காதீங்க. அதுக்கப்புறம் சரவண பவ இது கோலம் தான் போட்டிருந்தேன் முருகருக்கு. அந்த கோலம் தான் ரொம்ப விசேஷமான கோலம். ஸ்டார் கோலத்துலேயே ஓம் சரவண பவன் எழுதுகிற கோலம். அந்த கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம எந்த தட்டில் விளக்கு வைக்க போகிறோமோ அந்த தட்டுக்கும் சுற்றி சந்தன குங்குமம் வச்சுட்டு வெற்றிலை தீபம் போடுறதுனால ஒரு ஆறு வெற்றிலை தீபம் தான் போடணும். முருகனுக்கு பிடிச்ச நம்பர் வந்து ஆறுங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஆறு படை வீடு இருக்குது, அப்புறம் ஆறு பேர் தான் முருகரை வளர்த்தாங்க, அந்த மாதிரி நிறையா இது இருக்குது அவங்களுக்கு. ஸோ ஆறு வெற்றிலை தீபம் தான் ஏற்றணும் விசேஷம். ஆறு வெற்றிலை தீபத்தை எடுத்து அதை நல்லா கழுவிட்டு அது நல்லா கழுவி முடிச்சுட்டு அதை நல்லா தொடச்சிட்டு அதோட காம்பை வந்து நம்ம கிள்ளி எடுத்துடணும். ஏன் அப்படின்னா வெற்றிலை வெற்றிலையோட காம்பில் வந்து மூதேவி தாயார் குடியிருக்காங்க. கீழே வந்து நுனியில் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து குடியிருக்காங்க. ஸோ காம்பை காம்போடு நம்ம வந்து தீபம் ஏற்றக்கூடாது. அதனால் காம்பை கட் காம்பை வந்து பிச்சு விட்டுட்டு நுனியில் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து சந்தன குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதை சுற்றி அந்த தட்டில் வந்து அடிக்கிற வேண்டியதான். இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறதுனால நம்மளுக்கு என்ன பலன் அப்படின்னா, நம்ம ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு ஆறு வாரம் இல்லை ஒம்பது வாரம் நம்ம வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இடம் வாங்குறதுக்கான பலன் கிடைக்கும். ஒரு இடம் இருந்து அது விற்க முடியாமல் இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்தையும் விற்கலாம். நிலம் சம்மந்தப்பட்ட.
நிலம் சம்மந்தப்பட்டது, கடன் பிரச்சனை, அப்புறம் ஒரு பண வரவு வேணும் அப்படின்னு என்ன நினச்சி நம்ம அந்த டைமில் ஆறு டு ஏழு மதியானத்துக்கு ஒன்று டு ரெண்டு, நைட்டுக்கு எட்டு டு ஒம்பது இந்த சுக்கரகோர டைமில் வந்து நம்ம என்ன நினச்சி வேண்டினாலும் முருகனுக்கு கண்டிப்பாக நடக்கும். இது வந்து ஆறு தட் ஆறு வெற்றிலை வச்சுட்டு ஆறு தீபமும் அதில் ஏற்றி வைக்கலாம், ஒரு தீபமும் ஏற்றி வைக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். நான் வந்து வெற்றிலையில் ஃபுல்லாமே சந்தன குங்குமம் வச்சுட்டு நான் ஆறு தீபம் தான் ஏற்றுறேன். ஆறு தீபத்துக்குமே சந்தன குங்குமம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி திரி வச்சு வெற்றிலை தீபத்தை ஏற்றிட்டேன். வெற்றிலையை அழகாக அடுக்கி வச்சுட்டு அந்த தட்டில் ஆறு தீபங்களையும் வச்சுட்டு அதுக்கு அழ அழகான பூக்களையும் ஆறு வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் இருந்துச்சு. ஸோ கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் பற்றி வச்சு காமிச்சிட்டு சூடம் பொருத்தி மணி அடித்து சூடம் பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு நமக்கு வேணுங்கிற க வேணுங்கிற வேண்டுதலை வந்து சாமிக்கிட்ட வச்சா கண்டிப்பாக அது நடக்கும். உங்களுக்கும் அதே மாதிரி ஏதாவது கடன் பிரச்சனை இருந்தாலோ, இல்லை நிலம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலோ, இல்லை நிலம் விற்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலோ, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் இந்த டைமிங்கை யூஸ் பண்ணி சாமி கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வேறு பிரம்ம முகூர்த்த பூஜையிலையுமே ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் நீங்கள் கேளுங்க.
அன்று கேட்பவன் அரசன் மறந்தான், நின்று கேட்பவன் இறைவன்.
பிரம்மமுகூர்த்த பூஜையும் கும்பிட்டுட்டு வெற்றிலை தீப வழிபாடும் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வரும்போது கரெக்டாக ஏழு இருபது ஏழு முப்பது அந்த மாதிரி டைம் இருக்கும். ஏழு மணி ஏழு இருபது அந்த மாதிரி இருக்கும். அந்த அந்த டைமில் அப்போ தான் சூரியன் உதிக்க ஆரம்பிக்குது. ஸோ அதையும் ஒரு வீடியோ எடுத்தேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு விலாகில் மீட் பண்ணலாம்.
Okay, bye friends.
Okay, bye.
Fourteen days வந்து நல்லபடியாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம்.